Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி பால் இல்லாமல் திரட்டுப்பால் எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு போட்டாச்சு. இது நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வறுத்தெடுத்துக்கலாம். அதாவது இந்த மாதிரி பொன்னிறமாக ஆன பிறகு இந்த அடுப்பையும் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் இது நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாருக்கு ஷிஃப்ட்டு பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவையும் போட்டுட்டு ரவை பதத்தை விட கொஞ்சம் நைஸாக அரைச்செடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பவுலில் தேங்காய் துருவலும் அதே அளவுக்கு வெல்லமும் போட்டுக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காயும் போட்டுட்டு மிக்சியில் அரைச்செடுத்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கும். அதனால் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி அரைச்செடுத்தாச்சு. இப்போ வாணலியை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிட்டு இது நல்லா மெல்ட் ஆன பிறகு முந்திரி பருப்பு போடுங்க. நான் வந்து முன்னக்கூடியே போட்டுட்டேன். இந்த முந்திரி பருப்பு பொன்னிறமாக ஆன பிறகு இதை ஒரு பிளேட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை ஃபுல்லாக எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்ச விழுதையும் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக அந்த தண்ணியை அலசி ஊற்றிட்டு இதையும் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கெட்டி படுற அளவுக்கு கிண்டிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக வரும்போது சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் கெட்டியாக வரும்போது உங்களுக்கே தெரியும், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த ஸ்வீட்டை கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ரொம்ப அதிகமாக போடாதீங்க, இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இது கொஞ்சம் நிறமரம் ஆரம்பித்த பிறகு நமக்கு தேவையான அளவு, அதாவது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி நெய் ஊற்றிக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம பொன்னிறமாக வறுத்து வச்ச முந்திரி பருப்பையும் போட்டுக்கலாம். இப்போ சூப்பரான சுவையான திரட்டுப்பால் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.